வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜகவினர் ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி திமுகவை பற்றி கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நிதியாண்டில் செய்தி மற்றும் விளம்பரத்துக்காக இன்ஃபர்மேஷன் அண்டு பிராட்காஸ்டிங் இதுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து வருஷத்துக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கு விளம்பரத்துக்கு மட்டும் தமிழக அரசாங்கம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்களே, எதுக்காக இவ்வளவு செலவு விளம்பரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு பக்கத்து திமுகவை லெஃப்ட் ரைட்னு வாங்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கத்து புது வரவாக பாலிடிக்ஸ்ல சேர்ந்த தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய் இருக்காருல்ல, அவரை லெஃப்ட் ரைட்னு வாங்கினாரு. ஏன்னா பாஜகவுடைய டாஸ்மாக் ஊழல் போராட்டம் இருக்குல்ல, அதை நாடகம் அப்படின்னு தவெக அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதனை கண்டித்து அண்ணாமலை விஜயை சரமாரியாக போட்டு தாக்குனாரா? ஸோ இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இப்போ அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது என்ன தப்பு பண்ணாரு, ஏதாவது தப்பு பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தவெகவை சேர்ந்தவர்கள் விஜயுடைய ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, grok இருக்குல்ல ட்விட்டர்ல grok, அதுக்கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து திமுகவினரும் அண்ணாமலை கர்நாடகாவில் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு grok கிட்ட அவங்களும் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. grok ஒரு பதில் கொடுத்திருக்கு. அது இப்ப திமுகவினர் மற்றும் தவெகவினரை அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு, கிட்டத்தட்ட அழுக வரக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு உருவாயிருக்கு. அப்படி ஒரு பதிலை கொடுத்திருக்கு grok. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கே அண்ணாமலை கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றிய போது குறிப்பிடத்தக்க தவறுகள் மற்றும் சர்ச்சைகள் ஏதும் இல்லை என ஆய்வு காட்டுகிறது. உடுப்பி சிக்மங்களூரு எஸ்பியாகவும் பெங்களூரு சவுத் டிசிபியாகவும் பணியாற்றிய அவர் குற்றங்களுக்கு எதிராக கடுமையாக செயல்பட்டு சிங்கம் என பெயர் பெற்றார். பொது விமர்சனங்கள், சட்ட நடவடிக்கைகள் ஏதும் இல்லை, மாறாக பாசிட்டிவ் இமேஜ் மட்டுமே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு grok பதில் கொடுத்திருக்கு. அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது செஞ்ச தப்பு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. grok என்ன பதில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத மறுபடியும் சொல்றேன். கே அண்ணாமலை கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றிய போது குறிப்பிடத்தக்க தவறுகள் மற்றும் சர்ச்சைகள் ஏதும் இல்லை என ஆய்வு காட்டுகிறது. உடுப்பி சிக்மங்களூர் எஸ்பியாகவும் பெங்களூரு சவுத்துடைய டிசிபியாகவும் பணியாற்றிய அவர் குற்றங்களுக்கு எதிராக கடுமையாக செயல்பட்டு சிங்கம் என பெயர் பெற்றார். பொது விமர்சனங்கள், சட்ட நடவடிக்கைகள் ஏதும் அவர் மேல இல்லை, மாறாக பாசிட்டிவ் இமேஜ் மட்டுமே உள்ளது அப்படின்னு grok பதில் கொடுத்திருக்காங்க. இந்த பதிலை கேட்டு ஒட்டுமொத்தமாக திமுகவினர் மற்றும் தவெகவினர் கதறிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? திமுக அமைச்சர் சிவசங்கர் இருக்காருல்ல, அவர் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. நார்த்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மக்களுடைய வரி பணத்தை வந்து வாங்கி கோடி கோடியாக செலவு பண்ணி கோவில் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன ரிப்போர்ட் தெரியுமா? அயோத்தி ராமர் கோவில் இருக்கு பாத்தீங்களா? அயோத்தி ராமர் கோவில் கட்டுவதற்கு கவர்மெண்ட் தரப்பு கிட்ட இருந்து ஒரு ரூபாய் கூட வாங்கப்படலை. பக்தர்களே செலவு பண்ணி தான் அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு அந்த ஃபவுண்டேஷனுக்கு பக்தர்கள் வந்து நிதி கொடுத்து அயோத்தி ராமர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த அயோத்தி ராமர் கோவில் கடந்த ஐந்து வருடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த அறக்கட்டளை இருக்காங்க பாத்தீங்களா, அந்த அறக்கட்டளை லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு டேக்ஸ் கட்டியிருக்காங்க தெரியுமா? நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு டேக்ஸ் கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல அயோத்தி ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் இருக்காங்களே, அவங்க நானூறு கோடி ரூபாய் வந்து டேக்ஸாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. திமுக அமைச்சர் என்ன சொல்றாரு? மக்களுடைய வரி பணத்தை வாங்கி கோடி கோடியா செலவு பண்ணி கோவில் கட்டுறாங்க நார்த்தில் அப்படின்னு திமுக மினிஸ்டர் சொல்றாரு. ஆனா உண்மை என்ன? மக்களுடைய பக்தர்களுடைய காசுல கோவில் கட்டப்பட்டு அந்த கோவில் மூலமாக ரெவன்யூ ஜெனரேட் ஆகி அதுல டேக்ஸை வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுறாங்க. அப்ப கவர்மெண்ட் கிட்ட இருந்து நீங்க வந்து கோவிலுக்கு காசு போல, கோவில்ல இருந்து தான் கவர்மெண்ட்டுக்கு காசு போகுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன் இப்ப நடந்த மகா கும்பமேளா இருக்கு பார்த்தீங்களா, யூபி கவர்மெண்ட் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க? கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா யூபி கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு தெரியுமா வருவாய்? இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நேரடி வருவாய் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு மட்டுமே. இதுதான் டெம்பிள் எக்கானமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிடுறாரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.